அன்புடையர் வணக்கம். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மாடியில் இது ரோஸ் வச்சுருக்கோம். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், not rose கிடையாது. இது வந்து ஒரு ஹைப்ரிட் வெரைட்டிஸு, பெங்களூர் ரோஸ் தான். பாருங்கள், இப்போ தான் ஒரு ஒரு ரெண்டு மாதம் அதில் வந்து பதியம் வச்சுது. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கலர் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு பத்து முட்டு வச்சு பூ பூத்துட்ருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குச்சியை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இதில் வந்து க என்னென்னா இது வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு உரம், நல்லா மக்கிய ஆட்டு உரம். இந்த ஆட்டு உரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்போஸ் ஆகிருக்கணும். அந்த ஆட்டு உரத்தை வந்து நம்ம ஒரு நாள் வந்து ஆற வச்சு லைட்டாக இளம் நிழலில் ஆற வச்சு நம்ம போட்டோம்னா தொட்டியில் வச்சு நம்ம இந்த மாதிரி மொட்டு, இது வந்து நேற்று தான் பூத்துது. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ, நேற்று தான் மொட்டு வந்தது, இன்றைக்கி வந்து எவ்வளோ இருக்குன்னு. நாளைக்கு பார்த்திங்கன்னா இன்னும் பெருசாக இருக்கும். பரவாயில்ல. இது ஒரு சின்ன தொட்டி தான் வச்சுருக்கோம் நம்ம மாடி தோட்டத்தில். ஏற்கனவே வந்து பூத்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இப்போ கொட்டியிருக்கு. இப்போ ஒரு பதியம் வச்சுருக்கோம், சரிங்களா? இந்த ஏன்னா சில பேர் வீடுகளில் வந்து ரோஸ் வந்து சில பேருக்கு பராமரிக்க தெரியல. நிறைய வெஜிடபிள்ஸு, காய்கறி கழிவுகள்லாம் வந்து போடுறாங்க. அந்த காய்கறி கழிவுகள்லாம் போட்டோன்னா கேஸாக மாறி அது வந்து வளர்ச்சி பெற முடியாத செடிகள்லாம் வந்து ஒரு மாதிரி குன்றி வீணாகிடுது. ஆகையால் நல்ல உரங்கள், இயற்கை உரங்களை பார்த்திங்கன்னா நல்ல கம்போஸான உரங்கள், நல்லா பிளாக்காக கம்போஸான உரங்கள் நல்லா நைஸாக இருக்கணும். அதை எடுத்து உலர வச்சு, இளம் நெல்லில் உலர வச்சு இந்த மாதிரி நம்ம சின்ன தொட்டிலே போட்டு நல்ல முறையில் வள வளர வளர வைக்கலாம். இன்றைக்கி இது சாமிக்கு பறிப்பதற்காக நான் மேலே வந்தேன் பூஜைக்கு. ஆகையால் வந்து பறிப்பதற்கு மனது இல்லை. அவ்வளவு அழகாக ரம்மியமாக காட்சி அளித்து கொண்டிருக்குது.